வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் காலை நேர பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன் முதலில் தலைப்புச் செய்திகள். அனுர அரசுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல், நான்கு பேர் மரணம், முன்னூறு பேர் மருத்துவமனையில். மித்தனிய முக்கொலை, விமான நிலையத்தில் கைதான சந்தேக நபர். தாக்குதலை தொடங்கிய பாகிஸ்தான், இந்திய ராணுவம் பதிலடி. மூன்று மாகாணங்களுக்கு இடியுடன் கூடிய மழை. தபால் மூல வாக்களிப்பில் அரசாங்கத்திற்கு நல்ல பாடம் கற்பிக்கப்படும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆலோசனைக்கு அமைய முன்னெடுக்கப்பட்டு வரும் ஸ்ரீ தலதா வந்தனாவ சமய நிகழ்வு பெரும் சர்ச்சைக்குரியதாக மாறியுள்ளது. புத்த பெருமானின் புனித தந்தத்தை பார்வையிடும் வாய்ப்பு நாட்டு மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள நிலையில் நீண்ட வரிசையில் காத்திருந்து மக்கள் பார்வையிட்டு வருகின்றனர். பாரியளவில் முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த நிகழ்வு போதிய அளவான ஒழுங்கமைப்புகள் முன்னெடுக்கப்படவில்லை என மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். பல கிலோமீட்டர் தூரம் வரையில் மக்கள் வரிசையில் காத்திருப்பதாக தெரிய வருகிறது. இந்த நிகழ்வை காண வருகை தந்து நான்கு பேர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் நோய்வாய்ப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தந்தத்தை பார்வையிட காத்திருந்த அறுபத்தி ஒன்பது, எழுபது, எழுபத்தி நான்கு மற்றும் எண்பது வயதுடைய நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக கண்டி தேசிய மருத்துவமனையின் பணிப்பாளர் இரேஷா பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். பிரேத பரிசோதனையில் ஒருவரின் மரணத்திற்கு மாரடைப்பு காரணம் என வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். ஏனைய மூவரின் இறப்புகள் குறித்து வெளிப்படையான தீர்வை வழங்கி உடல் பாகங்களை பகுப்பாய்விற்கு அனுப்ப மருத்துவ அதிகாரி நடவடிக்கை எடுத்துள்ளதாக மருத்துவமனை பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். கண்காட்சியை பார்வையிடுவதற்கு வந்த சுமார் முன்னூறு பேர் பல்வேறு மருத்துவ நிலைமைகளுக்காக சிகிச்சை பெறுவதற்காக கண்டி தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் பலர் நீரிழிவு ஏற்பட்டு மயக்கமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கண்டி தேசிய மருத்துவமனையின் பணிப்பாளர் இரேஷா பெர்னாண்டோ மேலும் தெரிவித்தார். ஸ்ரீ தலதா மாளிகைக்கு அருகில் ஒன்பது சுகாதார மையங்கள் செயல்பட்டு வருகின்றன. கடந்த சில நாட்களில் சுமார் மூவாயிரம் பேர் அவற்றில் சிகிச்சை பெற்றுள்ளனர். அதேவேளை நோய்வாய்ப்பட்டவர்களை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல ஏழு சுவசரி ஆம்புலன்ஸ் வண்டிகள் நிறுவப்பட்டுள்ளதாக கண்டி மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் சேனக தனகல தெரிவித்தார். மித்தனியவில் அனுரவிதானக மகே மற்றும் அவரது இரண்டு பிள்ளைகள் கொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றொரு சந்தேக நபர் இன்று கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தின் போது மோட்டார் சைக்கிளை ஓட்டி சென்றதாக தெரிவிக்கப்படும் சந்தேக நபரே இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் இந்தியாவில் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டிருந்த நிலையில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விமான நிலையத்தில் வைத்து இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் குலசிங் லியனகே பெமல் இந்திக்க என்ற வீரகெட்டிய பிரதேசத்தை சேர்ந்தவராவார். கடந்த பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் திகதி இரவு மித்தனிய போலீஸ் பிரிவில் கடைவத்த சந்திக்கு அருகில் நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த தந்தை, மகன் மற்றும் மகள் கொல்லப்பட்டனர். இந்திய பாகிஸ்தான் எல்லைப் பகுதியில் பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதலை தொடங்கியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் பந்தேபோராவில் பயங்கரவாதிகள் இந்திய பாதுகாப்பு படையினரிடையே துப்பாக்கி சண்டை நடந்துள்ளது. எல்லையில் துப்பாக்கிச் சூடு நடத்திய பாகிஸ்தான் ராணுவத்திற்கு இந்திய ராணுவம் பதிலடி கொடுத்து வருகிறது. எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் சில இடங்களில் சண்டை நடைபெற்று வருவதால் பதற்றம் நிலவுவதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. காஷ்மீரின் பகல்காமில் கடந்த இருபத்தெட்டாம் திகதி பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் உட்பட இருபத்தாறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு தடை செய்யப்பட்ட பயங்கரவாத இயக்கமான லஸ்கர் இ தொய்பாவின் நிழல் அமைப்பான டி ஆர் எஃப் பொறுப்பேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேல், வடமேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டில் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் உவா மாகாணங்களிலும் புத்தளம், மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய சப்ரகமுவ மற்றும் உவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளையில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. தபால் மூல வாக்களிப்பில் அரசாங்கத்திற்கு நல்ல பாடம் கற்பிக்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தபால் மூல வாக்களிப்பில் அரசு ஊழியர்கள் அரசாங்கத்திற்கு தகுந்த பாடம் கற்பிப்பார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு பொதுஜன முன்னணி கட்சி நுவரெலியா மாவட்டத்தில் நடத்திய பிரசார கூட்டங்களில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஆளும் கட்சியினர் நாடாளுமன்ற சிறப்புரிமைகளை துஷ்பிரயோகம் செய்து அரசு ஊழியர்கள் கள்வர்கள், சோம்பேறிகள் என குற்றம் சுமத்துவதாக தெரிவித்துள்ளார். அரசாங்கம் ஏற்கனவே பல அரசு பணிப்பாளர்களை இடமாற்றம் செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த பிரசார கூட்டங்கள் கட்சியின் நுவரெலியா மாவட்ட அமைப்பாளர் சி பி ரட்நாயக்கவினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இத்துடன் சிலோன் தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள W W W dot Ceylon Tamil dot com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.